வணக்கம். உலகம் தொலைக்காட்சி. மேல் தட்டுக்காரர்கள் புத்திசாலிகள், அதில் சந்தேகம் இல்லை. பிழைக்க தெரிந்தவர்கள், அதில் சந்தேகம் இல்லை. சுயநலக்காரர்கள், அதுலேயும் சந்தேகம் இல்லை. ஆனால் அவ அவர்களால் ஏவிவிடப்படுகிறவர்கள் அல்லது அவர்களுடைய அடிமைகள் அல்லது எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம், அவர்களுடைய கூலிகள் தான் பலவிதமான நேரடி தாக்குதல்களில் ஈடுபடுபவர்கள். அது யாராக இருந்தாலும் சரி. பெரியார் யார் யார் தெருவுக்குள் நுழைய முடியாதோ அவர்களுக்காக அவர்களுக்காக போராடியவர். ஆனால் அவர்கள்தான் இன்றைக்கு அவர் மேல் ச தெருவில் கேவலமாக எழுதுகிறார்கள், அவர் மேல் சாணியை எடுத்து அடிக்கிறார்கள், செருப்பு மாலை போடுகிறார்கள். இதுதான் காலத்தின் கோளாறு. மேலே இருக்கிறவன் எப்பொழுதும் கீழே இறங்கி வர மாட்டான், ஆனால் ஏவி விடுவான். ஆனால் இவைகள் பாய்ந்து கொண்டு சென்று கடிக்கும், குலைக்கும், குதறும். இவைகளிலிருந்து காப்பாற்றுவதுதான், நாகரிகமற்ற இவைகளிலிருந்து காப்பாற்றிக் கொள்வது தான் மிக மிக கடினம். இன்னொரு சிக்கல் என்னென்னா, நாம் பெரியாரை போற்றுவது வேறு காரணத்துக்கு. அப்படியே எல்லாத்தையும் ஏற்றுக்க முடியாது. அப்படியே ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு எங் எந்த மனிதனும் இதுவரை உலகத்தில் பிறக்கவில்லை. அதனால தான் கடவுள்னு ஒன்றை நாம் கற்பித்து வைத்திருக்கிறோம். அதனால் குணம் நாடி குற்றமும் நாடி மிகை நாடி மிக்க குழல். எனக்கு பெரியாரை பிடித்ததற்கு ஐம்பது வயது வரை நானும் அவர் திட்டிகிட்டு இருந்தேன், அந்த காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிட்டு அந்த தமிழ் பற்று அதிகம் எனக்கும் என் குடும்பத்துக்கும். ஆனால் அதன் பிறகு அவர் வரலாற்றை முழுசும் படித்த பிறகு சே சே எவ்வளோ பெரிய தவறு செஞ்சிட்டோன்னு மா மாறி. ஆனால் அதுக்காக நான் பெரியார் கட்சியிலேயோ அல்லது அதில் இதுலேயோ சேர்றதில்லை. எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கணுன்ட்டு. பெரியாரை போற்ற வேண்டும் என்றால் வள்ளலாரை போற்றக்கூடாது என்பதல்ல. அவருடைய கருத்தையும் முழுசும் அப்படி ஏற்றுக்கணும்னு இல்லை, அதுலேயும் நல்லதை எடுத்துக்கொள்ள வேண்டும். வள்ளலார் ரொம்ப பிடிக்கும், பெரியாருக்கு கூட பிடிக்கும். பெரியாருக்கு வழி வந்தவர்கள் வேண்டுமானால் எப்படி எப்படி வேண்டுமானாலும் பேசுவாங்க சில பேர், எல்லாரையும் சொல்ல. ஆனால் பெரியார் எப்படியெல்லாம் அனுசரித்து எப்படிப்பட்டவர்களோடெல்லாம் தோழமை வைத்திருந்தார், எப்படிப்பட்ட இடத்துக்கு போயிருக்கிறார், அந்த இடத்துக்கு தகுந்தபடி சூழ்நிலை நிலைக்கு தகுந்தபடி அவர் பேசுவார். அப்படி பேசுகிறத தவறாக திரித்து சொல்லுவதுங்கிற அளவுக்கு இன்றைக்கும் அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். அதுதான் அவருக்கு பெரிய.
நாங்கள் எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள், எங்கள் தாத்தாலாம் அக்ரஹாரத்தில் வேலை பார்த்துருக்காங்க கோனேரி ராஜபுரத்தில். ஆனால் அவர்களுக்கு மரியாதை உண்டு, எனக்கும் மரியாதை உண்டு. நாங்கள் போனாலும் சரி, வீட்டுக்குள்ளே போக முடியும், செருப்பு போட்டுக்கிட்டு போக முடியும். அந்த ஒரு திண்ணை இருக்கும், அதை அங்கே போய் உட்காருங்கம்பாங்க, உட்கார முடியும், பேச முடியும். அது ஒரு காலகட்டம். அது இன்னும் ஒன்று செய்தி சொல்ல வேண்டியிருக்குது. பார்ப்பனர்கள் மட்டும் கெட்டவர்கள் என்று சொல்வதை நான் ஒத்துக்கொள்ளவில்லை. அல்லாதவர்களில் அதைவிட பொல்லாதவர்கள் இருக்கிறார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள் இப்பொழுதும். அதுலேயும் முற்போக்குவாதிகள் நல்லவர்கள் இருக்கிறார்கள். அதனால தான் பாரதியாரை கூட நான் நான் ஏற்றுக்கொண்டு மனம் வந்து அவரை பாராட்ட கூடும், பாராட்ட வேண்டும். எல் அவர்கிட்டேருந்து சில குறைகளை சொல்கிறாங்கன்னா அவங்க தலைவர்களுக்கு ஒரு கால் குறை வந்து விடுவோம். அவங்கெல்லாம் பரந்துபட்ட ஒரு உலகத்தை பார்த்தவர்கள், ஒரு சமுதாயத்துக்காக மட்டும் உழைக்கவில்லை. பெரியாரும் அப்படி தான். ஆனாலும் அதில் ஒரு அணுகுமுறை பேச்செல்லாம் சிலருக்கு கொஞ்சம் குத்தலாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. குத்த வேண்டிய இடத்துல தான் குத்தினார். ஆனால் அது அவங்களுக்கு வலிக்குது சொல்கிறாங்க. ஆனால் எவனை கொண்டு போய் காப்பாற்றினாரோ அவனும் சேர்ந்து குத்துறான் பாரு, அதுதான் ரொம்ப வேதனை. எனவே இன்னொன்று நிறைவாக சொல்லிக் கொள்ளுகிறேன், இவரை மட்டும்தானே போராட்டணும், இந்த வழியில் மட்டும்தானே போகணும்னு சொல்கிறதுக்கு நீங்கள்லாம் யார்? நல்லவர்கள் எங்கிருந்தாலும், நல்லவைகள் எங்கிருந்தாலும், சமத்துவம் எங்கிருந்தாலும், சகோதரத்துவம் எங்கிருந்தாலும், அது எந்த மதமாக இருந்தாலும் எந்த மனிதனாக இருந்தாலும், அத்தனை பேரும் காந்தியார் உள்பட சொல்லுகிறேன், அத்தனை பேரையும் போற்றுவது தான் புத்திசாலித்தனமே தவிர தூற்றுவதும் அல்லது தூற்றுபவர்களுக்கு துணை போவதும் ஒரு அயோக்கியத்தனம். நன்றி, வணக்கம்.